Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பாருங்கள், நார்த்தங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தெரியுறதா உங்களுக்கு? பழமாக இருக்கிற நார்த்தங்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது இங்கே ஒரு பாத்திரத்தில் தக்காளியை நல்லா ஒரு தக்காளி எடுத்து கையால் நல்லா ஸ்மாஷ் பண்ணி கருவேப்பிலையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நார்த்தங்காயை வச்சு ஒரு ரசம் தான் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நார்த்தங்காய் குழம்பு இருக்குது, நார்த்தங்காய் பச்சடி இருக்குது, நார்த்தங்காய் ஊறுகாலாம் இருக்குது. இப்போ வந்து நார்த்தங்காய் ரசம் தான் பண்ண போகிறோம். இப்போது நார்த்தங்காய்க்கு இந்த மாதிரி ரெண்டு நார்த்தங்காய் பழமாக இருக்கிற நார்த்தங்காய், தோல் மெலிசாக இருக்கணும். அப்போ தான் சாறு நிறையா கிடைக்கும். அந்த புளி, அந்த சாறும் நம்மளுக்கு ஸ்வீட்டாக இருக்கும், புளிப்பாக இல்லாத இருக்கும். அதனால பழுத்த நார்த்தங்காயாக எடுத்து ரெண்டு எடுத்து நான் சாறு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த புளி தண்ணியில், இந்த சாரி புளியே கிடையாது இதுக்கு, இதில் தக்காளி தண்ணியில் மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, பெருங்காயம் போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு இந்த ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ இதை பாருங்கள், இந்த அளவுக்கு. நம்ம சேனலில் ஆல்ரெடி ரசத்துக்குன்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, எல்லா வகையான ரசமும் இருக்குது. நான் இது வரைக்கும் நார்த்தங்காய் ரசம் போட்டதில்லை, அதனால தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் நார்த்தங்காய் ரசம் பண்ணுறேன். நம்ம சேனலில் எல்லா ரசமுமே இருக்குது, போய் பாருங்கள். இதை பாருங்கள், இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது தனியாவும் மிளகா வத்தலும் பொடி பண்ணி வச்சுருக்கேன் ட்ரையாக வறுத்து. இப்போ இந்த ரெண்டு பொடியையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுதான் ரசத்துக்கு தேவையான பொடி, வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம சாம்பார் பொடியோ இல்லை ரசப்பொடியோ அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இது போட்டு பண்ணாலே சூப்பராக இருக்கும் இந்த ரசம். இப்போ இதை வந்து நம்ம புளி தண்ணி நல்லா இது பண்ணுற வரைக்கும், வேகிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விடலாம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்பூன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பில் போட்டோன்னே இந்த மாதிரி கருப்பாகிடுது. அழகாக இருந்ததே, உப்புக்கு நல்லாயிருக்கும்னு நினச்சின்னு வாங்கினா இந்த மாதிரி கருப்பாகிடுது. அப்படி தான் ஆகுமான்னு சொல்லுங்கள், மர ஸ்பூன் உப்பில் போட்டாக்க. இப்போ இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இதை பார்த்திங்களா, நம்மளோட ரசம் இப்போது நல்லா இப்படி கொதிக்க ஆரம்பிச்சிருது. கொதித்து இந்த தக்காளிலாம் நல்லா வேகணும். வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நார்த்தங்காய் ரசம் வந்து அன்னதிரேஷம் நீங்க இருக்கும். பித்தம், மயக்கம், வாந்தி, தலை சுத்தல் அப்படிலாம் இருந்ததுன்னா இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதை மாதிரி இந்த நார்த்தங்காய் ஊறுகாயை நம்ம கிடைக்கும் போது வாங்கி பண்ணினோன்னா அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் உங்களோட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் நார்த்தங்காய் கிடச்சிதுன்னா வாங்கி பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் எங்கள் அம்மா பாட்டிலாம் பண்ணியிருக்காங்க, நானும் பண்ணுவேன். ஆனால் வீடியோக்கு பண்ணினதில்லை, வெறுமை ஆற்றுக்கு பண்ணியிருக்கேன். சரி, அதை இன்றைக்கி நான் பண்ணுறதுனால மாலையபட்சமாக இருக்குது, நார்த்தங்காய் வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு விளாவின்ட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த இதை நார்த்தங்காய் சாறை தான் விடணும். இப்போது இது நல்லா கொதிச்சுட்டுருக்கு, சிம்மில் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இதை பார்த்திங்களா, நல்லா இந்த தக்காளி வெந்து நல்லா கொதிச்செடுத்து இப்போது நம்ம விளாவிக்கலாம். இப்போது நம்ம இதில் நம்மளுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு விளாவிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். ஒரு வேளை தானே, இது அப்படியே நுரைச்சி வரட்டும், பார்க்கலாம். இப்போது இந்த சாத்து வந்து நுரைச்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் சாத்துமுத்துக்கு திறம் பாரிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய்யில் திறம் பாரினா நல்லாயிருக்கும். நெய் மெல்ட் ஆகிடுது. இப்போது அடுத்தது நம்ம கடுகும் ஜீரகமும் திறம் பாரிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போது நெய் நல்லா காஞ்சிடுத்து. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்சு ஜீரகம் போட்டு நல்லா திறம் பாரிட்டு, அதில் நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை போட்டிருக்கோம். நெய்யில் திறம் பாரி கொட்டினா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இந்த பாருங்கள், சாத்து வந்து நல்லா நுரைச்சி வந்துடுது. கொதிக்கக்கூடாது. இப்போது இதை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போது சாத்துமது ஓரளவுக்கு ஆறிடுத்து. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நார்த்தங்காய் சாறில் இந்த இதில் குத்திக்கலாம். நான் 2 பழம் புழிஞ்சிருக்கேன் இந்த சாத்துமதுக்கு. புளி இல்லாததுனால நம்மளுக்கு இதுதான் புளிப்பு. இதோ இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறதையும் அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட நார்த்தங்காய் சாத்துமது ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாதவாள்லாம் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வாய்க்கு அன்னதிரேஷன் நீங்கள். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.